S V S செய்த பலகாரம். S V S காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, S V S கடலை மாவுல பீர்க்கங்காய் பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பீர்க்கங்காய் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு ஒரு கப், அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், பீர்க்கங்காய் தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் S V S கடலை மாவு உள்ள போடுறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும். அடுத்து பீர்க்கங்காய் சீவிக்கணும். இப்படி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கலாம். அடுத்து அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல பீர்க்கங்காயை நல்லா முக்கி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்றா போடுறேன். ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு வருது. கலரும் நல்லா ரெட்டா வந்துருச்சு. பீர்க்கங்காய் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. சாப்பிட இது ரொம்ப டேஸ்டாவும் வித்தியாசமாவும் இருக்கும். நீங்களும் இதை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.